Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஹியூமன்ஸோடைய பிரெயின், மனுஷங்களுடைய மூளை இருக்கு இல்லையா, seventy five percentage of water content தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், உன் மண்டல் என்ன களிமண்ணா இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்களே, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஷார்க்கோடைய வேகமும் ஸ்பீடும் நமக்கு தெரியும். அது கடிச்சா சோலி முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி அவ்வளவு ஃபோர்ஸா இருக்கக்கூடிய ஷார்க்குக்கு போனே கிடையாது. ஸோ பேக் போன் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தா தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயமே மித்துடா அப்படின்னு உடச்சு தள்ளினதே இந்த ஷார்க்கோடைய இந்த விஷயங்கள் தான். மனுஷங்க யாராவது நின்னுட்டோ இல்ல உட்காந்துட்டோ தூங்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ என்ன மனுஷனா இல்ல மாடா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஏன்னா மாடும் குதிரையும் நின்னுட்டே தான் தூங்குமா. ஸோ எப்பவுமே அது உட்காந்துட்டோ இல்ல படுத்துட்டோலாம் தூங்காது, நின்னுட்டு மட்டும் தான் தூங்கும். அதனாலதான் மனுஷங்களை பார்த்து அந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. நமக்கே ரெண்டு கண்ணு போதாது அப்படின்னு சொல்றோம். பட் கேட்டபில்லர், அதாவது கம்பளி பூச்சி இருக்கு இல்லையா, அதை நீங்க அடிக்கணும்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா நீங்க ரெண்டு கண்ணால மட்டும் தான் கம்பளி பூச்சியை பாக்குறீங்க. ஆனா கம்பளி பூச்சி உங்களை பன்னெண்டு கண்ணால பாக்குது. ஏன்னா கம்பளி பூச்சி எல்லாத்துக்குமே டுவெல் ஐசஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நாய்களையும் நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், பாக்குறதுக்கு அப்படியே ரெண்டு நாய் ஒரே மாதிரி இருக்கு, எப்படி நம்ம நாயை கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஒரு ட்ரிக் இருக்கு. என்னன்னா, ஒண்ணு பேர் கூப்பிட்டாலே வந்துடும், அது ரொம்ப ஈஸி. பட் அப்படியும் வரலன்னு வச்சுக்கோங்க, அதோடைய நோஸ் பிரிண்ட்டை வச்சு நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறமா உங்க வீட்டுல நாய் இருந்துச்சு அப்படின்னா உடனே ஒரு இங்கு தடவி நோஸ் பிரிண்ட்டை ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க. எங்கேயாவது தொலைஞ்சு போச்சுன்னா கூட ஈஸியா அந்த நோஸ் பிரிண்ட்டை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். எந்த கார்ட்டூனா இருந்தாலும் ஆக்டோபஸை கொஞ்சம் அறிவாளியா தான் காட்டுவாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா ஒரு மூளை இருந்தா பரவாயில்ல, ஒன்பது மூளை இருக்கக்கூடிய ஆக்டோபஸை அறிவாளியா தானே காமிச்சாகணும். எல்லா குழந்தைங்களும் பிறக்கும் போது கண்ணுல ப்ளூ ஐஸோட தான் பிறக்குது. பட் அதுக்கப்புறமா தான் சேஞ்ச் ஆகுது கலர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நான் படிச்சதை வச்சு உங்ககிட்ட சொல்றேன். ரப்பர் பாலை அடிச்சா எப்படி பறக்குது, அதெல்லாம் ரொம்ப ஃபோர்ஸா அடிச்சோம்னா ஒரு வீடே சுத்திட்டு வந்துடும், அந்த அளவுக்கு ஃபோர்ஸா இருக்கும். ஆனா அதை விட ஃபோர்ஸ் அதிகமானதுன்றது கிளாஸ் பால் தான். அந்த கிளாஸ் பாலை தூக்கி வீசினீங்கன்னா அதை விட ஃபோர்ஸா இருக்கும்னு சொல்றாங்க. நீங்க உடஞ்சிரும் நினைக்கிறதுலாம் நல்ல விஷயம் தான். பட் கிளாஸுக்குன்னு தனிப்பட்ட ஒரு மெட்டீரியல் இருக்கும் இல்லையா, பவுன்சிங் மெட்டீரியல், அந்த கிளாஸ் தான் பவர்ஃபுல்னு சொல்றாங்க. நண்டுகள் எல்லாத்துக்கும் நீங்க எந்த உணவை வாயில தூக்கி வச்சாலும் அதுக்கு டேஸ்டே தெரியாது, சாப்பிட மட்டும் தான் செய்யும். ஆனா டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்னா அதோடைய கால் மூலியமா தான் அது டேஸ்ட் பார்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ரொம்ப பொதுவான விஷயம் தான், நமக்கே தெரியும் இல்லையா, ஈய காலில் தான் டேஸ்ட் பண்ணுது, அந்த மாதிரி தான் இதுவும். எனிவேஸ், இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.